வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். குழந்தைகள் வளர்ப்பு பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது வாழ்க்கை ரேகை என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கையில் உள்ள ரேகைகளும் மேடுகளும் அதிக பலன்களை தரும் என்று பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் கட்டை விரலை சுற்றி வரும் ரேகை வாழ்க்கை ரேகை என்று, சக்தி ரேகை என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. நம் கட்டை விரலை சுற்றி வரும் ரேகைதான் வாழ்க்கை ரேகை. அதாவது இந்த ரேகை இல்லாத பிறவியிலேயே இருக்கவே முடியாது, மனித பிறவிகளே இருக்கவே முடியாததாக இருக்கிறது. ஒருவருடைய உடல் வலிமையும் மன வலிமையும் உருவாக்கும் திறன் இந்த ரேகைக்கு அதிகமாகவே இருக்கிறது. சாதாரணமாக சிறு குழந்தைகளின் உள்ளங்கை ரேகையில் அதிக அழுத்தமாக வாழ்க்கை ரேகை என்பது அழுத்தமாக வளைகோடு போல் இருந்தால் அவர்களுக்கு செம்மையான வாழ்க்கையும் நன்மையான வாழ்க்கையும் அதிகப்படியாக கிடைக்கும் என்றும், அதனால் அவர்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் கிடைக்கும் என்றும், அவர்களுக்கு அளவான மகிழ்ச்சியும் உண்டு, அளவில்லா மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த ரேகையின் அவ்வப்போது ஏற்படும் குறுக்கீடுகள் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகும். திருமணம் என்பது இத்தகைய மாற்றம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதாவது திருமணம் வரும்பொழுது இத்தகைய ரேகையில் மாற்றம் வரும் என்று முன்னோர்கள் தெரிவிக்கிறார்கள். குருமேட்டின் அடியில் தொடங்கி மணிக்கட்டில் இந்த ரேகை முடிவடைகிறது. தொடக்கம் முதல் முடிவு வரை 100 வயது என்று வாழ்க்கையை கணக்கிட்டால் சரிபாதையாக 25 ஆகும். அதிலிருந்து 25 வயது வரை வாழ்க்கை எப்படி அமையும் என்பதை இதை பற்றி அறிந்து கொள்ள முடியும். அதன் பிறகு எப்படி அமையும் என்று கண்டு பலனை எளிமையாக சொல்ல முடியும். இந்த ரேகையின் நடுவில் சிறு இடைவெளி தோன்றினால் அந்த வயதில் அவருடைய உடல் நிலை பாதிப்புகள் கண்டிப்பாக வரும். தீராத வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தீராத வியாதிகள் வந்து தீவிரமாக ஏற்படக்கூடியதாகவும் இருக்கிறது. அவர்களின் வாழ்வில் தீவிரமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரமாகவும் அது இருக்கும். சில சமயம் பூத கண்ணாடியில்தான் இந்த இடைவெளி தெரியும். இந்த இடத்தில் ஒரு பெருக்கல் அடையாளம் காணப்பட்டால் அந்த வயதில் அறுவை சிகிச்சை நடக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ரேகை பிழைந்து ஆனால் ஒன்றை ஒன்று தொட்டு கொண்டு செல்லாமல் கடுமையான உடல் பாதிப்புகள் ஏற்பட்டு பூரண குணம் அடையும் என்றும் தெரிவிக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் ஆரம்பத்தில் சிறு சிறு ரேகைகள் மேல் நோக்கி குருமேட்டை நோக்கி செல்லுமானால் அவை அந்த நபரின் இள வயதில் ஆசைகளையும் அவர்களுடைய தீராத முயற்சிகளையும் அவர்களின் உழைப்பை பற்றியும் விவாதிக்கக்கூடியதாகவே இருக்கிறது. நல்ல நேரமாக திகழ்கிறது. அந்நேரத்தில் மேல் செவ்வாய் மேட்டில் இருந்து ஒரு மெல்லிய ரேகை மேல் நோக்கி குருமேட்டை நோக்கி சென்றால் இவர்களின் வாழ்க்கை பல எதிர்ப்புகளை வென்று தங்கள் எண்ணங்களை நிறைவேற்றி கொள்பவராகவே இருக்கிறார்கள். இவர்கள் போட்டியில் வெற்றி அடையக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். வாழ்க்கை ரேகையிலிருந்து மேலே கிளம்பி செல்கின்ற சிறு சிறு ரேகைகள் அந்த நபருக்கு அந்தந்த வயது காலத்தில் கிடைக்கக்கூடிய முன்னேற்றங்களை திட்டங்களையும் குறிக்கின்றன. வாழ்க்கை ரேகைக்கு அருகே சுக்கிரமேட்டில் பக்கமாய் இந்த ரேகை இணைந்து இரு ரேகை அமையுமானால் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக காலத்திலிருந்தே வேறு ஒவ்வொரு தனி உதவி இவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கக்கூடும். இவர்கள் இன்னொருவருக்கு தத்து பிள்ளையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. வாழ்க்கை ரேகையின் நடுவில் கருப்பு புள்ளிகள் தோன்றுமானால் அந்த வயதில் ஏற்படும் துக்கங்களை அது குறிக்கிறது. இவற்றை ஒரு கண்டம் என்றும் சொல்லக்கூடும். இந்த புள்ளியை சுற்றி ஒரு சதுரம் அமைந்திருந்தால் அந்த கண்டத்தில் இருந்து தப்புவதை குறிக்கிறது. வாழ்க்கை ரேகையின் முடிவில் இரு கிளைகள் பிரிந்து வாழ்வின் முடிவில் திருப்தியையும் மன அமைதியையும் குறிக்கிறது. நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. வாழ்க்கை ரேகையிலிருந்து இரு ரேகைகள் புறப்பட்டு சந்திரமேட்டை நோக்கி வளைந்தால் அது துரதிருஷ்டமாகவும் அதிர்ஷ்டம் இல்லாத நேரமாகவும் தெரிவிக்கிறது. வாழ்க்கை ரேகையில் ஒரு வளைவில் சுக்கிரமேட்டில் முடிந்து அவருக்கு துன்பங்கள் வருவதற்காகவும் மரணங்கள் வரக்கூடிய நேரத்தையும் அது குறிக்கிறது. இந்த ரேகை சந்திரமேட்டை நோக்கி வளைந்தால் வயதான காலத்தில் தொலை தூரத்தில் மிக கஷ்டப்பட்டு ஜீவனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வாழ்க்கை ரேகை முழுவதும் மெல்லிய ரேகையால் குறுக்கும் நெடுக்குமாய் வளைந்து சென்றால் இவர் வாழ்வில் ஒரு நிலை இல்லாமல் அலையக்கூடியவர்களாகவும் திக்கு தெரியாமல் இருப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களுடைய உடல்நிலை அதிகமாக பாதிக்கப்பட்டு அடிக்கடி மருத்துவ செலவுகள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களின் குணம் ஆனால் நல்ல குணமாகவும் இருக்காது. எப்பொழுதும் பிறரை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாகவும் இவர்கள் திகழ்கிறார்கள். வாழ்க்கை ரேகையில் சிறு தீவுகள், முக்கோணங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்களுடைய துரதிருஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. வாழ்க்கை ரேகையில் சிறு தீவுகள், முக்கோணங்கள் எதுவும் இருக்காமல் இருப்பது நன்மை பயக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். இந்த பதிவில் வாழ்க்கை ரேகை எப்படி இருக்கும், வாழ்க்கை ரேகைகள் எந்த மேட்டில் இருந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.